வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையொட்டி நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களிடம் சென்று அவர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அந்த கருத்துக்களை கொண்டு ஒரு தேர்தல் அறிக்கையை உருவாக்க வேண்டும் என்று தேர்தல் அறிக்கை குழுவுக்கு பணித்திருக்கிறார்கள். அதையொட்டி முதலிலே ஹோசூரிலே இந்த தேர்தல் அறிக்கை குழு அங்கிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தோம். அடுத்த கட்டமாக இன்று தஞ்சையிலே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மக்களை, அமைப்புகளை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிய இருக்கிறோம். அடுத்து இன்று மாலை திருச்சியிலே இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை, அங்கு இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிய இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு பகுதியாக சென்று அங்கிருக்கக்கூடியவர்களை சந்தித்து இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக உருவாக்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்யும்.
தேர்தல் அறிக்கை எந்த மாதிரி இருக்கும்? தேர்தல் அறிக்கை அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. திமுக தேர்தல் அறிக்கை எந்த மாதிரி இருக்கும்?
அதிமுகவோட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கலாம், ஆனா மக்களுக்கு தெளிவா தெரியும் அதுல இருந்து எதுவும் நிறைவேற்றப்படாது என்று. நிச்சயமாக திமுகவுடைய தேர்தல் அறிக்கையின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
மேடம், கடந்த கடந்த மேடம் கடந்த தேர்தல் அறிக்கையில
நாங்க வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவோம் என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லாம அடுத்த ஆட்சிக்கு வரப்போவதும் நாங்கள் தான். அதனால் தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற போவதும் நாம் தான். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை கதாநாயகன் என்று அழைப்பார்கள். தேர்தல் அறிக்கை கதாநாயகியாகவும் இருக்கலாம்.
மேடம் கடந்த தேர்தல் அறிக்கை நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னீங்க. கடந்த தேர்தல் அறிக்கை நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னீங்க. அதுக்கு நாங்க ஆட்சிக்கு வர என்டி ஆட்சிக்கு அந்த வந்துருச்சு, எங்க கூட்டி ஆட்சிக்கு வந்தா தான் ரத்து செய்வோம்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? நீட் தேர்வு ரத்து செய்யப்படுமா?
ஏங்க, சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இப்போ அங்கே வழக்கு போட்டிருக்கோம். தொடர்ந்து திரா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் வரும் பொழுது அதுல நாங்க வந்து சொல்லக்கூடிய நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை எங்களால் பண்ண முடியும்னு சொல்ல முடியும். அதுவரை நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியது.
எழுச்சி அடைச்சு நேற்று மாநாடு பெண்கள் அதிக அளவில் வந்தாங்க. அது எதனை காட்டுது?
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல பெண்கள் இந்த மாநாட்டில கலந்து கொண்டார்கள். கூட்டம் அதிகமானதால் மாநாட்டு பந்தலுக்குள் கூட வர முடியாத அளவிலே பெண்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெண்களுக்கான ஆட்சியாக, அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிறது. அதனால பெண்கள் எங்களுடைய பக்கத்துல இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது.